ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் நம்ம மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலோட சிறப்பு மிக்க வரலாற்றை பற்றி பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தின் தென்பகுதியில் வசிக்கும் பெண்கள் இந்த கோயிலில் பொங்கலிட்டு வழிபட்டால் திருமணம் கைகூடும், அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தில் இருந்து ஏராளமான பெண்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் பெண்களின் சபரிமலை என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. பகவதி அம்மன் புற்று வடிவில் சுயம்புவாக தோன்றிய மண்டைக்காடு பகுதி பல நூற்றாண்டுகளுக்கு முன் அடர்ந்த காடாக இருந்துள்ளது. இந்த பகுதியின் அருகாமை கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்காக ஓட்டி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் இருந்ததால் மந்தைக்காடு என்று அழைக்கப்பட்டுள்ளது இந்த பகுதி. இதுவே நாளடைவில் மண்டைக்காடு என்று மாறியதாக கூறுகின்றனர். இந்த பகுதியின் வரலாறு குறித்து அறிந்தவர்கள் இந்த பகுதியில்தான் பகவதி அம்மன் புற்று வடிவில் பக்தர்களுக்கு காட்சி தந்ததாக கூறுகிறார்கள். முன்னொரு காலத்தில் இந்த பகுதியை சுற்றியுள்ள பல கிராமங்களில் காலரா, சின்னம்மை, பெரியம்மை போன்ற கொள்ளை நோய்கள் பரவியுள்ளன. இந்த நோய்களை குணப்படுத்த போதிய மருத்துவ வசதி இல்லாததால் மக்கள் கடும் துன்பத்துக்கு உள்ளாகியுள்ளனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் ஊரையே காலி செய்துவிட்டு வேறு ஊர் தேடி பிழைப்புக்காக மாறி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மண்டைக்காடு பகுதி மக்களின் துன்பத்தை போக்கி வெளிச்சம் தர விடிவெள்ளியாக மண்டைக்காட்டுக்கு வந்தார் ஊர் பேர் தெரியாத சாது ஒருவர். இவரின் அரும் செயல்களால் மக்களின் மனதில் இடம் பிடித்தார். மக்களுக்கு ஏற்பட்டிருந்த பிணி போக்கினார். வேறு வழி இல்லாமல் திண்டாடிய மக்களுக்கு சாதுவின் வடிவில் தெய்வமே துணை வந்ததாக எண்ணிய கிராம மக்கள் அவரை பக்தியுடனும் வழிபட்டனர். இங்கு வந்த சாது 63 கோணங்களுடன் ஒரு சக்கரம் வரைந்து தினமும் பூஜை செய்தார். தம் தவ வலிமையால் மக்களின் நோய்களை தீர்த்து வைத்தார். நீண்ட காலம் அங்கே தங்கியிருந்த சாது மக்களின் நோய்களை தீர்த்து வைத்ததுடன் சிறுவர்களை மகிழ்விக்க சித்து விளையாட்டுகளும் செய்து காட்டினார். இதனால் இவரையும் மக்கள் கடவுளாக பாவித்து வழிபட்டனர். சாது சக்கரம் வைத்து வழிபட்ட இடத்தில் ஒரு புற்று வளர்ந்திருந்தது. ஒரு நாள் அங்கு ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். புல்லை மேய்ந்து கொண்டிருந்த ஓர் ஆடு ஒன்று சக்கரத்தில் வளர்ந்திருந்த புற்றை மிதித்ததும் அங்கிருந்து இரத்தம் பீரிட்டு வெளியானது. ஊர் பெரியவர்களிடம் சென்று கூற புற்று இருந்த இடத்துக்கு வந்தவர்கள் இந்த தகவலை அரசருக்கும் தெரியப்படுத்தினார்கள். பின்னர் அன்றிரவு மன்னரின் கனவில் அம்மன் தோன்றி, என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவேன். நான் குடிகொண்டுள்ள புற்றிலிருந்து வடியும் இரத்தம் நிற்க வேண்டும் என்றால் புற்றில் களபம் சாத்தி வழிபட வேண்டும் என்று கூறி மறைந்தார். இப்படியாக இந்த கதை இப்பகுதியில் பேசப்பட்டு வருகிறது.
பகவதி அம்மன் தன் கனவில் தோன்றியதையும் புற்றில் பகவதி தேவி குடியிருப்பதையும் மன்னர் மக்களுக்கு விளக்கி சொன்னார். இந்த இடம் புனித தலம் என்றும் இங்கு தினமும் பூஜை மற்றும் வழிபாடு நடத்த வேண்டும் என்றும் மன்னர் உத்தரவிட்டார். அதன் பிறகு புற்றை சுற்றிலும் ஓலை வேயப்பட்டு நித்தமும் விளக்கேற்றி வழிபாடு நடத்தப்பட்டது. அம்மன் வந்ததை அடுத்து தான் சமாதியாக நினைத்த சாது அங்கு அருகில் தன் உயரத்துக்கு குழி ஒன்றை வெட்டி அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்தார். தான் தியானம் செய்ய போவதாகவும் இந்த குழியை மண்ணால் மூடிவிடும்படியும் கேட்டார். அதன்படி அவரை குழிக்குள் வைத்தே மூடினார் சிறுவர்கள். சாது சமாதியானார். மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலுக்கு கேரளா பெண்கள் இருமுடி கட்டி புனித பயணம் வருவதன் பின்னணியில் ஒரு வரலாற்று நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. ஓலை குடிசையாக இருந்த இந்த கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் கேரளா மாநிலத்தின் ஒரு அங்கமாக அப்போது இருந்தது. கொல்லம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து வியாபாரிகள் மாட்டு வண்டியில் தேங்காய், புளி போன்ற பொருட்களை மண்டைக்காடு வழியாக கிழக்கு பகுதிகளுக்கு விற்பனைக்கு கொண்டு செல்வது வழக்கம். இதை தலையில் கட்டி வருவதையே வழி வழியாக செய்ததால் இருமுடி கட்டும் பண்பாடு வந்ததாக நம்பப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோயில் மற்றும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் சாதி மத பேதம் எதுவும் இல்லாமல் பக்தர்கள் சென்று வழிபட்டு வருகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் குறிப்பிட்ட வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதால் அதிகமான பெண்கள் விரதமிருந்து மண்டைக்காட்டுக்கு இருமுடி கட்டி புனித பயணமாக சென்று வருகிறார்கள். ஓலையால் வேயப்பட்ட மண்டைக்காடு கோயிலின் மேற்கூரையை அடிக்கடி மாற்றி அமைக்க வேண்டிய நிலை அப்போது இருந்தது. சுயம்புவாக மண் புற்றில் எழுந்தருளிய அம்மன் வளர்ந்து கொண்டே போனதுதான் அதற்கு காரணம். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு இருமுடி கட்டி புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் முழு உருவத்தையும் துணியில் வரைந்து கை, கால், கழுத்து பகுதிகளை அமைத்து தலைப்பகுதியில் கண், வாய், மூக்கு, காது என பல வண்ணங்களில் அவர்கள் உயரத்திற்கு ஏற்ப அமைத்து அதை கொடியாக ஏந்தி சரணம் தா தேவி சரணம் தா தேவி பொன்னம்மே என கால்நடையாக மண்டைக்காடு வந்து அம்மனை தரிசிக்கின்றார்கள். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் 10 நாட்கள் கொடை விழா நடக்கிறது. கடைசி செவ்வாய்க்கிழமை நிறைவு நாள் வருவது போல் திருவிழா நடைபெறுவது வழக்கம். 10ஆம் நாள் விழாவாக நள்ளிரவு 12 மணிக்கு ஒடுக்கு பூஜை நடத்தப்படும். நாகர்கோவிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். அதிகாலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் கோயில் நடை திறந்திருக்கும்.